ஓம் சக்தி. இந்த நெல் அறுவடைக்கு பக்கபலமாக அம்மா இருந்து காப்பாற்றினாங்கல்லங்க. அந்த நிகழ்ச்சி நடந்த ஊர் வந்துங்க பாலையூர். நடந்த தேதி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பாரு சக்தியில அம்மா இப்படியெல்லாம் அந்த காலத்தில் விளையாண்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்தர் வந்துங்க மணி பர்ஸை தொலைச்சிட்டாங்க. பஸ்ஸில் மருவத்தூர் வந்திருக்கிறாங்க. டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் தூங்கிட்டு வந்தவங்க இறங்கும் பொழுது பர்ஸ் எங்கேயோ பஸ்ஸுக்குள்ளேயே போட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து ஐயோ செலவுக்கு பணம் இல்லையே, எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது, அல்வா கேட்கணுமே அப்படின்னு பல மாதிரி குழம்பிட்டு இருக்கும் பொழுது அடிகளார் அவர்களை போய் அவங்க ரூமில் சந்திக்கிறாங்க அருள்கூடத்தில். அப்போல்லாம் பாத பூஜை இல்லாத காலம். அம்மா அவங்களுடைய டேபிள் மேலே அந்த பர்ஸ் இருந்தாங்களா. அம்மா வந்து அவங்கள பார்த்து, நம்ம என்னம்மா பர்ஸு தொலைச்சிட்டிங்களா, இதுதான் உங்கள் பர்ஸு அப்படின்னு கொடுத்தாங்களா. எப்படி பார்த்தீங்களா அம்மா? அதே மாதிரி பாருங்க இன்னொரு பக்தர், அவர் பேர் தர்மராஜன் பேருங்க. அவர் மூக்கு கண்ணாடி போட்டிருப்பாருங்க, சைட்டு பிரச்சனை உள்ளவர். அந்த கண்ணாடியை பஸ்ஸில் அப்படியே பேப்பர் அதை இதையும் படிச்சுக்கிட்டு அப்படி தூக்க மரம் காட்டி வீட்டில் மாதிரியே கண்ணாடி கழட்டி சீட்டு மேலே பக்கத்து சீட்டு காலியாக இருந்திருக்குது, அது மேலே வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டார். மருவத்தூர் வந்தோடனே கண்ணாடி மறந்துட்டு பஸ் விட்டு இறங்கிட்டார். பஸ் கிளம்பி போயிடுச்சு. இப்போ தான் இருந்தது, ஐயோ கண்ணாடி இல்லாமல் நம்மளால் ஒரு எட்டு கூட நடக்க முடியாதே, நம்மளுக்கு அந்த அளவுக்கு பார்வை கோளாறு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தட்டு தடு மாதிரி இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டார். வந்தோம்னால அந்த தொலைஞ்சமான மூக்கு கண்ணாடி கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குமே, இது ஒன்றுமே தெரிய மாட்டேங்க, தடுமாறி நடந்துட்டு இருக்கிறோமே, நிதானத்தில் எவ்வளோ தூரம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு குளிச்சு முடிச்சுட்டு அடிகளார் அவர்களே அவர் ரூமில் போய் பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது அதே மாதிரி இங்கே அம்மாவோட டேபிளுக்கு மேலே இவருடைய மூக்கு கண்ணாடி இருக்குங்களா. இவங்களை பார்த்தோன்னே அம்மா சொன்னாங்க, இல்லை சார் இதோ உங்கள் மூக்கு கண்ணாடி இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாங்களா. எப்படி பாருங்க அம்மா கருணையா. அதே மாதிரி பாருங்க இன்னொரு பக்தர், அவர் பேர் வக்கீல் கணேஷ். ஆரம்பத்தில் சப்தகன்னியர் சன்னதி கட்டி கொடுத்தவருங்க அவர். அம்மாவுக்கு முதன் முதல்ல பிறந்தநாள் விழா கொண்டாடினவர் அவர் தானுங்க. அவர் வந்தங்க இப்போ மருவத்தூரில் இருக்கிற விக்கிரகத்தை கரிக்கோலமாக எடுத்துட்டு போகிறதுக்கு அந்த விக்கிரகத்தை அதை செஞ்ச இடத்துல இருந்து மா மகாபலிபுரம்னு நினைக்கிறேன், அங்கிருந்து அவருடைய காரில் கொண்டு வந்து மருவத்தூர் சேர்த்துனாருங்க. சேர்த்துன பின்னால் அம்மா சொன்னாங்க, இந்த காரை விற்று போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் கேட்கல. அம்மாவை தூக்கிட்டு வந்த காரு இதை போய் விற்கிறதா, இதை வச்சுக்கலாம், விற்கக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லி இவர் ஏதோ சென்டிமெண்டலாக நினச்சிக்கிட்டுங்க விற்கல. அதன் காரணம் என்னாச்சுங்க, அடுத்த வாரமே அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி இவருக்கு கால் முறிஞ்சு போச்சுங்க. அதான் அம்மா சொன்னால் கேட்கணும், காரணமெல்லாம் அம்மா எதையும் சொல்ல மாட்டாங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு பக்தர் இப்படி அவர் பிரச்சனைங்க, விவசாயி, பெரிய குடும்பம், அந்த வருஷம் மழை இல்லை, இவர் விவசாயத்துக்கு தேவையான தண்ணி வாய்க்காலில் வரல, அதன் காரணமாக விளைச்சல் விளைக்க விளைவிக்கவும் இல்லை, அதனால் அறுவடையும் இல்லை, அதனால் எந்த விதமான வருமானத்துக்கு வழியும் இல்லை. பெரிய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது? குதிரையில் இருக்கிற நெல் அந்த அடுத்த தண்ணி வந்து அறுவடை ஆகிற வரைக்கும் தாட்டாது. அவர் அம்மாட்ட முறையிட்டார் வந்து, அம்மா இப்படி இருக்குது நிலைமை, நான் என்ன பண்ணிட்டேன்னு. கவலைப்படாத, தைரியமாக போய் இரு, குதிர் குறையாமல் நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி இங்கே இவர் வந்தார், வீட்டு செலவுக்கு பணம் தேவைப்பட்டது. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததெல்லாம் வந்தாங்க எண்பதுக்கு முன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னால். ஐநூறு ரூபாய்க்கு நிலம் விற்றார் குதிரிலிருந்து. இன்னும் மீதி எவ்வளோ இருக்கு போகுது? ஒன்றும் இருக்கானதை இவர் நினச்சிட்டு இருக்காரு, ஏதோ பத்து நாள் இருபது நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பெரிய குடும்பத்துக்கு கார்த்திகை மாதம் இவர் நெல் விற்றாருங்க. கார்த்திகை மாதத்துல இருந்து வைகாசி வரைக்குமே இவங்க தேவைக்கு எப்பப்பெல்லாம் அந்த குதிரை திறந்து நெல் எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் நெல் வந்துக்கிட்டே இருந்ததுங்களாமா, குதிரையிலேருந்து குறையாம. எப்படி பார்த்தீங்களா, எம்டி குதிரை கூட அம்மா நிரப்பி வச்சு பக்தனுக்காக அந்த அடுத்த அறுவடை வரும் வரை கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் அந்த நெல் குறையாம பார்த்துக்கிட்டாங்க, நெல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, ஒரு அம்மா பக்தர்கள் குடும்பமே அம்மா பக்தர்கள். பொண்ணுக்கு திருமண வயது வந்துருச்சு, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டா, மெடிக்கல் காலேஜில் சேரணும்னு ஆசை, பரீட்சை எழுதியிருக்கிறா. ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, இல்லை சொந்தத்தில் நல்ல மாப்பிள்ளை வந்திருக்குது, அதனால கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. புள்ள இல்லை நான் டாக்டருக்கு படிக்கணும், கல்யாணத்துக்கு என்ன அவசரம் அப்படிங்கிறா. சரி வாக்குவாதம் வேண்டாம், நம்மளுக்குள்ள இருக்கு வாக்குவாதம், அம்மாட்ட போகலாம், அம்மா உத்தரப்படி நடந்துக்கலாம்னு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. இந்த பிள்ளையும் அம்மா பக்தர் தானே, சரின்னு ஒத்துக்கிறா. உள்ளே போய் நின்னோடனே அம்மா சொல்கிறாங்க, மகளே உன் தாய் தந்தையர் சொன்னபடி நீ திருமணம் செய்துகொள் உடனடியாக. ஏனென்றால் உடனே அந்த பிள்ளை இழுக்கிறா, அம்மா நான் மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு. அம்மா சொல்கிறாங்க, இல்லை மகளே, சென்ற பிறவியில் உரிய வயதில் திருமணம் நடக்காத காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்டவள் நீ. எனவே இப்பிறவியில் உரிய வயதில் திருமணம் செய்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, எனவே நீ திருமணம் செய்து கொள் அப்படி சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்களா. எப்படி பாருங்க. இன்னொருத்தர் பாருங்க, அவர் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, ஏற்பட்ட பிரச்சனை, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, எதுவுமே ஒழுங்காக நடக்கிறது இல்லை. கல்யாணமானவங்களுக்கு குழந்தை இல்லை, மற்றவங்களுக்கு கல்யாணமே ஆகலை, பலவிதமான பிரச்சனை, சண்டை சச்சரவு இப்படி போயிட்டு இருக்குது. என்னடா காரணம்னா அவர் அம்மாட்ட வந்தார். அம்மா சொன்னாங்க, நீ பங்காளிகளை ஏமாற்றி அப்புறம் சொத்தையெல்லாம் அவங்க சொத்தையெல்லாம் அபகரிச்சுக்கிட்ட, அந்த அபகரித்த காரணத்தினால எனக்கு குடும்பம் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு அம்மா சொல்லி அப்புறம் தீர்வுக்கு வழிமுறையும் சொல்லி கொடுத்தாங்களா. அதே மாதிரிங்க ஒரு சமயம் கருவறை அம்மாவை நம் பக்தர்கள் வணங்கி கொண்டு இருக்கும் பொழுது அம்மா ஒரு கையில் எலும்பு சம்பளம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, பார்த்துருப்போம். அந்த எலும்பு சம்பளத்தை கை மாத்துனாங்களா, இடது கையிலேருந்து வலது கைக்கு மாத்துனாங்களாமா அம்மா. இது எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. இன்னொரு குறும்புக்காரர் அம்மாட்ட வந்தாருங்க. அவர் வந்து என்ன பண்ணாருங்க, அம்மா முன்னால கொண்டுக்கிட்டு, ஏம்மா நீ அந்த சாமியார் மாதிரி சித்து பண்ண முடியுமா, இந்த சாமியார் மாதிரி சித்து பண்ண முடியுமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கிறார். உடனே அம்மா அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு, சரி இதோ பார் அப்படின்னு சொல்லி காற்றுல வெறும் கை இப்படின்னு ஆட்டுனாங்களா, ஒரு வெள்ளி கம்பி வந்துதான். அந்த வெள்ளி கம்பி இப்படின்னாங்களா, அடுத்த செகண்ட் அது தானே சுற்றி ஒரு மோதிரமா மாறிச்சா. மறுபடியும் கை இப்படின்னு கேட்டு அதில் அவர் வந்து நீலக்கல் வந்து உட்காந்துதான். இப்போ வெள்ளி மோதிரம் நீலக்கல் வச்சது ரெடி. உடனே அந்த பக்தர், அம்மா அம்மா அந்த மோதிரத்தை எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டாரா. இல்லை மகனே, இதை உனக்கு தரமாட்டேன், இதை எவனுக்கு கொடுக்கணும் எனக்கு தெரியும், எந்திரிச்சு போன்ட்டாங்களாம்மா. அடுத்து பாருங்க, இன்னொருத்தர் உடல்நிலை சரியில்லாம படுத்திருக்காருங்க. அவர் ஒரு புலவர், ஆங்கிலத்தில் புலமை புலமை பெற்றவர். அவருடைய கனவுல போய், அம்மா மகனே, நீ மேல்மருவத்தூர் அற்புதங்கள் இந்த புத்தகம் தமிழ் இருக்குது அல்லவா, அதை நீ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுது அப்படின்னு சொன்னாங்களா. அவர் அதே மாதிரி மொழிபெயர்ப்பு பண்ணி எழுதி முடிச்சாருங்களா. அவருக்கு உடல்நிலை குணமாயிடுச்சு, எந்த நோவும் இல்லை. கொண்டு வந்து அம்மாட்ட அதை ஒப்படைச்சிட்டார். அம்மா அவர்கள் அதே பண்ணாங்க, பதினைந்து ஆண்டுகள் எடுத்து கழித்து தானுங்க அதை வெளியிட்டாங்க. இப்படி அம்மாவுக்கு ஒரு செஞ்சோம்னா அதை உடனே அதை வெளியே வந்துடும் அப்படிங்களா நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காலம் நேரம் வரும்பொழுது அது தானே நடக்கும். அது பாருங்க, இன்னொரு பக்தர் அம்மா சொன்னாங்க, நீ போய் கன்னி கோயிலை சப்தகநீர் கோயிலை இடிச்சிட்டு புதுசாக கட்டுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், அம்மா கன்னி கோயில் நல்லா தானமா இருக்குது, சப்தகநீர் கோயில் எதுக்கம்மா இடிக்கணும்னு அப்படின்னார். மகனே, உன்னுடைய வினை களைவதற்காக உன்னை இடிக்க சொல்லி இடிச்சிட்டு போ. இன்னொரு மகனை அவன் வினை களையிறதுக்காக கட்ட சொல்லிக்கிறேன், அவன் கட்டிக்கிட்டு போறான். அவனை வினைக்கு தகுந்த மாதிரி என்ன உத்தரவு போடுகிறேன், நீ ஏன் எதுக்கு நல்லா கேட்டு இருக்க வேண்டாம், போய் சொன்னதை செய் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரி பாருங்க, ஒருத்தருக்கு லேத்து வச்சு நடத்துறாருங்க பாவா. அவரு அவர் ஒரு பையனை வேலைக்கு வச்சிருக்காரு, ஏழை பையன். இவர் வீட்டிலே சாப்பிட்டு அவங்க பட்டையிலேயே அவன் தங்கியிருக்கிறான். பத்து பன்னெண்டு வயசு பையன். அந்த பையன் திடீர்னு காணாமல் போயிட்டான். அப்புறம் உடனே அவனை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து இவன் தான் கொன்று போட்டான், ஆச்சா போச்சான்னு சொல்ல கொலை கேஸெல்லாம் போலீஸில் கொடுக்குற ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர் வேற வழி இல்லாமல் அம்மாட்ட வர்றார். அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து அந்த பட்டறையில் வந்து அடுப்பு மேடு வச்சிருக்கிறீல்ல, அந்த ஆசாரி பட்டறையில் அந்த அடுப்பு மேட்டிலேருந்து மண் எடுத்துக்கிட்டு வா, ஒரு கை மண் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதை அம்மா எடுத்துக்கொண்டு வந்து அம்மாட்ட நீட்டினார். அம்மா அதை தொட்டு கொடுத்தாங்க. இதை கொண்டு போய் எடுத்த இடத்துல வச்சிரு. வச்சுட்டு தினமும் அது மேலே ஒரு எலும்பச்சம்பழத்தை வச்சு விளக்கேற்றி கும்பிடு. எலும்பச்சம்பழத்தை ஒன்றை வச்சு தினமும் விளக்கேற்றி கும்பிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரி அவர் செஞ்சிருக்காருங்க. மண்ணை கொண்டு வந்து இடத்துல வச்சுட்டாரு, அது மேலே ஒரு எலும்புச்சம்பழத்தை வச்சாரு. தினம் அது அந்த இடத்துல ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அம்மாவை வணங்கிட்டு இருக்குங்காட்டி நாலு மாதம் கழிச்சு காணாமல் போன பையன் தானே திரும்பி வந்துட்டானுங்க பட்டறைக்கு. எப்படி பாருங்க அம்மாவுடைய அற்புதத்தை. ஓம் சக்தி.